அன்புக்குரிய வண்ணார் சமுதாய சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மாரிச்செல்வம், அனைத்திந்திய மக்கள் முன்னேற்ற கட்சியினுடைய தலைவர் மாரிச்செல்வம் பேசுகிறேன். நம்முடைய வண்ணார் சமுதாயத்திற்கு கல்வி வேலை வாய்ப்பில் முன்னேறுவதற்கு எந்த அடிப்படையில் நாம் இடஒதுக்கீடு கேட்கலாம் என்பதிலே சில காலதாமதம் ஏற்பட்டு இப்பொழுது ஏகமனதாக கட்சியின் சார்பிலே அன்றைய காலகட்டத்தில் 1954இலே சலவை தொழிலாளர் சம்மேளனங்களின் தொடர் முயற்சியால் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலை இணைக்க வலியுறுத்தி பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்திலே முயற்சி எடுத்த தருணத்தில் வண்ணார் சமுதாயத்தினரை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைப்பதில் பல்வேறு விஷயங்கள் இருப்பதால் இணைக்க முடியாமல் மிக மிக மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலை என்ற ஒன்றை உருவாக்கி பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கல்வி மட்டும் இந்த சமுதாயம் படிப்பதற்கு இடஒதுக்கீடு உதவி செஞ்சதாக ஒரு வரலாறு இருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக நாமும் அன்றைக்கு எப்படி வண்ணார் சமுதாயத்திற்கு கருவாக எம்பிசி என்ற பட்டியல் உருவானதோ அதே போல் எம்எம்பிசி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற பட்டியலை உருவாக்கி வண்ணார், மருத்துவர் போன்ற சமுதாயங்களை உள்ளடக்கி 6% தனி இடஒதுக்கீடு தாருங்கள் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி தொடர்ந்து கோட்டை முதல் குமரி வரை என்ற தலைப்பில் தொடர் முழக்கமாக ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு உரிய முயற்சி எடுத்திருக்கின்றோம். அதனுடைய அடிப்படையிலே 1000 போஸ்டர்கள் காமனாக எந்த ஊர்களில், பொதுவாக எந்த ஊர்களில் ஆர்ப்பாட்டம் செய்ய இருக்கின்றோமோ அந்த ஊரில் இந்த போஸ்டரை ஒட்டி தேவைக்கேற்றவாறு வருகை தரக்கூடிய பொறுப்பாளர்கள், வரக்கூடிய முக்கியஸ்தர்கள் போன்றவர்களை அந்தந்த மாவட்ட நிர்வாகிகளை பொறுத்து அச்சிட்டு தொடர் முழக்க ஆர்ப்பாட்டத்தை நாம் செய்வதென ஆரம்பிக்க இருக்கின்றோம். ஆகையால் நம்முடைய வண்ணார் சமுதாய சொந்தங்கள் நல் ஒத்துழைப்பு வழங்கிட வேண்டும் என்பதை பணிவன்போடு கேட்டுக்கொண்டு வருகின்ற திங்கட்கிழமை 27/1/25, 27/1/25 நாகர்கோவில் கன்னியாகுமரி முதலில் வாக்குறுதி கொடுத்த வாக்குறுதியைப் போல கன்னியாகுமரி கன்னியாகுமரியிலே குமரி மாவட்டத்தில் தொடங்க நாம் இருக்கின்றோம். வருகின்ற 27/1 திங்கட்கிழமை அன்று, நாளை திங்கள் விட்டு மறு திங்கட்கிழமை இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் ஆரம்பிக்கின்றோம். தொடர் முழக்கமாக ஒரு ஒரு மாவட்டத்திலும் ஆர்ப்பாட்டம் செய்து அரசுக்கு கோரிக்கை வைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு களமிறங்கியிருக்கின்றோம். ஆகவே வண்ணார் சமுதாய சொந்தங்கள் தொடர்ந்து நம்முடைய கட்சியின் சார்பிலே ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு நல்ல ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, ஆங்காங்கே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும் பொழுது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய குறைகளை, உங்களுக்கு தேவைப்படுகின்ற அரசு சார்பில் என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ, உங்கள் ஊர்களிலே இருக்கக்கூடிய குறைகளையும் அரசுக்கு சுட்டி காட்டுகின்ற வகையிலே நீங்கள் ஒத்துழைப்பு தந்தால் அதையும் இணைத்து அரசுக்கு மனுவாக கொடுத்து சமுதாய வளர்ச்சி பாதைக்கு உழைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நம்முடைய கட்சியினுடைய மாநில துணை நிர்வாகிகள், நம்முடைய சமுதாய வளர்ச்சி முன்னோடிகளை இணைத்து கொண்டு தொடர் முழக்கமாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கின்றோம் என்பதை வண்ணார் சமுதாய மக்களுக்கு எடுத்துரைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும், என்னை ஈன்றெடுத்த இந்த சமுதாயத்திற்கு பணியாற்றுவதன் கடமை என்று சொல்லி, வையகம் உள்ளவரை வாழ்க வண்ணார் சமுதாயம் என்று சொல்லி, 1000 பேர் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை என்று சொல்லுக்கிணங்க, என் மனம் நோகும்படி யாராரோ என்னென்னவோ கருத்துக்களை எவ்வளவோ தரம் தாழ்ந்து பேசினாலும் நான் தாழமாட்டேன் என்று சொல்லி வண்ணார் சமுதாயத்திற்கு உழைப்பேன் உழைப்பேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்ல ஆதரவு தாரீர். நன்றி, வணக்கம்.